ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இன்று உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய பெருவெளியின் தற்போதைய நிலை. நம்ம தமிழ்வேங்கை ஐயா உட்பட பல அருளாளர்கள் நீதிமன்றத்தை நாடி அதன் மூலமாக இந்த பெருவெளியில் நடக்கக்கூடிய அந்த வேலைகளை தற்காலமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதற்கு அடிப்படையாக நமது பார்வதிபுர மக்கள் அந்த பள்ளத்திலே இறங்கி ஒரு அற்புதமான ஒரு போராட்டத்தை துவக்கி வைத்தார். அவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு போராட்டத்தை நமது பார்வதிபுர மக்கள் அந்த பள்ளத்திலே இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். அந்த அடிப்படையிலே அரசாங்கம் மிரண்டு போய்விட்டது. அவர்களுடைய போராட்டத்தை கண்டு அரசாங்கம் மிரண்டு போய்விட்டது. அதன் பிறகு அந்த நீதிமன்றம் வழக்கு, நமது தமிழ்வேங்கை ஐயா அவர்களை பயமுறுத்துவதற்காக 1 லட்சம் ரூபாய் கட்டினா அப்புறம் இந்த வழக்கை எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு பயமுறுத்தினார். அவர் அதற்கும் சளைக்காமல் அந்த 1 லட்சம் ரூபாயை அங்கே டெபாசிட் பண்ணி அந்த வழக்கை நடத்தினார். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இப்பொழுது தற்போது அரசாங்கம் அங்கே எப்படியாவது சில வேலைகளையாவது முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் இரவும் பகலும் அங்கே வேலைகளை செய்தார்கள். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 300 பேருக்கு மேலே முதல்வருக்கு மனு அனுப்பியிருக்கின்றோம். அது எல்லாம் சேர்த்து பல அரசியல் அமைப்புகள் போராட்டம் நடத்தினார்கள். ஸோ இது அத்தனையினுடைய வெளிப்பாடு இப்பொழுது அங்கு வேலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கே பள்ளம் எடுக்கும் பொழுது அங்கே சில கட்டட அமைப்புகள் அந்த பூமிக்கு அடியிலே தெரியப்பட்டு வந்திருக்கு. அதனால் அதை தொல்பொருள் ஆய்வுக்கு எடுத்து செல்கின்றார்கள். இந்த தொல்பொருள் ஆய்வு முடிவு வரும் வரையில், அறிக்கை வெளிவரும் வரையில் அங்கே எந்த வேலையும் தற்காலிகமாக நடக்காது.
ஆனால் இதில் நிரந்தர தீர்வு அல்ல. நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா, அந்த வடலூர் பெருவெளியிலே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களையும் வடலூர் பெருவெளியிலே சேர்க்கப்பட வேண்டும். இது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, வடலூர் பெருவெளியிலே இந்த சர்வதேச மையம் அல்லது பன்னாட்டு மையம் வடலூர் பெருவெளியில் அமைக்காமல் வேறு இடத்திலே அமைக்க வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, வடலூர் தர்மசாலையிலே 24 மணி நேரமும் தரமான உணவு தரமான முறையில் அங்கே வழங்கப்பட வேண்டும். இது மூன்றாவது கோரிக்கை. நான்காவது கோரிக்கை, வள்ளற் பெருமான் பாடிய அந்த ஸ்தலங்கள் அத்தனையிலும் வள்ளற் பெருமானுடைய உருவச்சிலை ஒரு மண்டபம் கட்டி அதனுடைய உருவச்சிலை அமைக்கப்பட வேண்டும். நான்காவது கோரிக்கை. ஐந்தாவது கோரிக்கை, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்துணை சிவ கோயில்கள், முருகன் கோயில்கள், அத்துணை கோயில்களிலும் ஒரு மண்டபம் வள்ளற் பெருமானுக்கு ஏற்படுத்தி அங்கே வள்ளற் பெருமானுடைய உருவச்சிலை அமைக்கப்பட வேண்டும். வள்ளற் பெருமான் யார் என்று இந்த உலகிற்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் வள்ளற் பெருமானுக்கு திருக்கோயில் அமைக்கப்பட வேண்டும். தனியாக கோயில் கட்டலைன்னா பரவாயில்ல, இருக்கக்கூடிய அந்த சைவ கோயில்களிலே வள்ளற் பெருமானுடைய உருவச்சிலை மண்டபத்திலே அமைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் வள்ளற் பெருமானை பற்றி மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அடுத்தபடியாக நமது இந்து அறநிலையத்துறை. இந்த இந்து அறநிலையத்துறைக்கு நமது தெய்வ நிலையம் அல்லது நம்மளுடைய தர்மசாலை, ஞானசபை, சித்தி வளாகம், மேட்டுக்குப்பம் அனைத்தையும் இந்து அறநிலையத்துறை ஒப்படைக்கப்பட்டது. இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது, பரவாயில்ல. ஆனால் இப்பொழுது இந்து அறநிலையத்துறையில் இருந்து அத்துணை சன்மார்க்க நிறுவனங்களையும் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு நமக்குள்ளே ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். பல நாடுகள் சன்மார்க்கம் பேசிக்கொண்டிருக்கின்றன. பல நாடுகளிலே சன்மார்க்கம் பரவி இருக்கின்றது. அத்துணை நாடுகளிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் மற்றும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஒரு சர்வதேச மாநாடு ஒன்று ஏற்படுத்தி அந்த சர்வதேச மாநாட்டிலே ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவிடம் இந்த இந்து அறநிலையத்துறை ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் வலியுறுத்த வேண்டும். அப்பொழுது இந்த அனைத்து சங்கங்களும் அனைத்து சன்மார்க்கிகளும் ஒன்றுபட வேண்டும். இவையெல்லாம் பல மாறுபட்ட கருத்துக்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். நமது மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் இருக்கட்டும், அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த விஷயங்களில் நாம் நமது கவனத்தை செலுத்த வேண்டும்.
ஏனென்றால் இது சன்மார்க்கத்தை அழிக்கக்கூடிய சில துட்ட நெஞ்சகர்கள், அவர்களிடமிருந்து முதலில் நாம் சன்மார்க்கத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதாவது எதிரிகள் பரவாயில்ல, எதிரிகளை நம்பலாம், ஆனால் துரோகிகளை நம்ப முடியாது. எதிரிகளை நம்பலாம், துரோகிகளை நம்ப முடியாது. கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இப்பொழுது சன்மார்க்கத்திலே உலாவிக் கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் வள்ளற் பெருமான் இப்பொழுது அடையாளம் காட்டி இருக்கின்றார். அவர்களை எல்லாம் நாம் அடையாளம் கண்டு கொண்டு விட்டோம். அவர்களை எல்லாம் சில நாட்கள் அவர்கள் மனம் திருந்தும் வகையில் அவர்களை சற்று ஒதுக்கி வைக்க வேண்டும். சன்மார்க்கம் எல்லாரையும் அரவணைக்கணும், கரெக்டு, எல்லாரையும் அரவணைக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஐயா என்ன சொன்னார்? கருணை இல்லா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்கர் ஆளுக. அது ஆளுக அப்படின்னா நம்மளுடைய இங்கே மட்டும் கிடையாது, நம்முடைய சன்மார்க்கத்திலே முதலில் நன்மார்க்கர் ஆள வேண்டும். சன்மார்க்க சங்கங்கள் நன்மார்க்கர்கள் கையில் இருக்க வேண்டும். அதனால் இது எல்லாம் கருத்தில் கொண்டு இனி தர்மமிகு சென்னை மாவட்ட தலைமை சங்கமும் நடைமுறை சன்மார்க்க சங்கமும் இதற்கு ஒத்து போகின்ற அத்தனை சங்கங்களுடன் இணைந்து, அத்தனை சன்மார்க்கிகளுடன் இணைந்து செயல்படுவோம். வடலூர் பெருவழியை மீட்போம். வள்ளற் பெருமானின் பெருமையை புகழை காப்போம். திருவருட்பாவின் புகழை உலகிற்கு எடுத்துச் செல்லுவோம். நன்றி, வணக்கம்.